ஹாய், இன்றைக்கி ஒரு சூப்பரான குழம்பு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி பண்ணுங்கள். தட்டைப்பயிறு வச்சு இந்த மாதிரி குழம்பு பண்ணுங்கள். கத்திரிக்காய், முருங்கைக்காய், தட்டைப்பயிறு போட்டு கார குழம்பு வைக்கலாம். இது கூட கருவாடு போட்டு வச்சா தான் டேஸ்ட்டு அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க. பட் ஆனால் வெறுமனே தட்டைப்பயிறு வச்சு, தட்டைப்பயிறுனா நாங்கள்லாம் வந்து காராமணி சொல்லுவோம். காராமணி வச்சு குழம்பு வச்சாவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். எல்லாருக்குமே பிடிக்கும் அந்த குழம்பு. ஆயில் போட்டுக்கோங்க, கடுகு போட்டுக்கோங்க, கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கோங்க. ஒரு 10-15 பீஸ் இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வெங்காயம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கட்டும் குழம்பு, அப்போ தான் திக்காக வரும் நல்லா. நெக்ஸ்ட் வந்து தக்காளியை போட்டு கூட நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கணும். ரெண்டுமே நல்லா ஸ்மாஷ் ஆகிற அளவுக்கு வதங்கட்டும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். வேணும்னா தேவைப்பட்டால் சால்ட்டு போட்டுக்கோங்க, சீக்கிரமாக வதங்கும். வெங்காயம் நல்லா வதங்கிட்டோம். ஏன்னா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளியை போட்டோம்னா உடனே வதங்கிட்டோம். அதே மாதிரி இந்த பருப்பு குழம்பெல்லாம் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. நீங்கள் என்ன தான் குழம்பு வச்சாலும் அந்த சுண்டல், இந்த தட்டைப்பயிறு, இந்த பட்டாணி இதெல்லாம் போட்டு நீங்கள் வச்சு பாருங்களேன், அதோட டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். அது ஏன்னு எனக்கே தெரியாது. அது பருப்போட ருசியாக என்னன்னு எனக்கு தெரில. நம்ம என்ன குழம்பு வச்சாலும் சரி, இந்த மாதிரி பருப்பு குழம்பெல்லாம் வச்சோம்னா வீட்டில் சூப்பராக சாப்பிடுவாங்க. இது கூட அப்பளம் அவ்வளோ நல்லா போகும். நெக்ஸ்ட்டு கத்திரிக்காய் நல்ல பிஞ்சு கத்திரிக்காவாக இருந்தது போட்டுட்டேன். அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. நான் முருங்கைக்காவை இப்போ போட மாட்டேன், அப்புறமா தான் போடுவேன். அதனால் சொல்கிறேன். கத்திரிக்காய் நல்லா வதங்கி கலர் சேஞ்ச் ஆகட்டும். சேஞ்ச் ஆனோடனே நம்ம வந்து மசாலாஸை போட்டு கொதிக்க விட வேண்டியது தான். முருங்கைக்காவையும் போட்டு கொதிக்க விட வேண்டியது தான். எதனால் நான் முருங்கைக்காவை இப்போ போட மாட்டேன்னு சொன்னால், அதோட எசன்ஸும் அந்த ஃப்ளேவரும் வந்து இப்போ போட்டோம்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு வராது. நீங்கள் தனியாக அது கொதிக்க சொல்ல போடுங்களா, அது வெந்து அந்த வாசம் நல்லா வரும். இப்போ வந்து மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு குழம்பு மிளகாய் பொடி நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, தனியாகவும் மிளகா பொடியும் மிளகாவும் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த குழம்பு மிளகாய் பொடி ஒரு 2-3 ஸ்பூன் போட்டுக்கோங்க. உங்கள் குழம்பு எவ்வளோ வேணுன்றதை பொறுத்து தான் இதெல்லாம் கணக்கு சொல்ல முடியும். போட்டுக்கோங்க. உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணியை ஊற்றிட்டு முருங்கைக்காவை அலசி அதில் போட்டுருங்க. முருங்கைக்காவை போட்டுட்டு நல்லா கலரி விடுங்க. எவ்வளோ தண்ணி வேணுன்றதை நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. திக்காக பிடிக்குமா உங்களுக்கு, தண்ணியாக பிடிக்குமான்றதெல்லாம் கூட நீங்கள் தான் முடிவு பண்ணிக்க முடியும். ஏன்னா நம்ம தண்ணியாக எங்களுக்கு வந்து பொறுத்தவரை திக்காக இருந்தால் தான் பிடிக்கும். இப்போ நான் முருங்கைக்காவை போட்டு தண்ணி ஊற்றிடுவேன். இது கூட மரத்தில் அம்மா வீட்டில் வாங்கிட்டு மரம் இருக்குது, அதுலேருந்து கொண்டு வந்த முருங்கைக்காய் தான் இது. இந்த மாதிரி தண்ணியை ஊற்றிட்டு நல்லா கொதிக்கிட்டோன்னு மூடி வச்சுருங்க. நல்லா முருங்கைக்காவும் கத்திரிக்காவும் வெந்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருப்போம் தனியாக குக்கரில் தட்டைப்பயிரை, அதை எடுத்து இதில் கொட்டணும். கொட்டிட்டு நல்லா ஒரு கொதிக்கட்டும் சொல்லிட்டு உடனே புளி எவ்வளோ வேணுமோ அந்த குழம்புக்கு தக்கன அளவுக்கு புளியை கரைச்சி அதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா கொதிக்கட்டோன்னு சொல்லி மூடி வச்சுட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து ஆஃப் பண்ண வேண்டியது தான். சூப்பரான கத்திரிக்காய் முருங்கைக்காய் தட்டைப்பயிறு குழம்பு சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டை அடிச்சிக்கவே முடியாது. ரொம்ப சிம்பிள் குழம்பு, பட் ஆனால் டேஸ்ட் ருசி வந்து ஒன்றுமே சொல்ல முடியாது, அவ்வளோ நல்லாயிருக்கும். இல்லை நான் ரொம்ப நிறைய பயிர் போட்டேன், ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு இந்த தட்டைப்பயிறுன்றது. அதனால நிறைய போட்டால் இது கூட அப்பளம் தான் மெயினாக கேட்பான் எங்கள் பையன். அப்பளம் வச்சு சாப்பிட்ணுன்னு ரொம்ப பிடிக்கும் அவனுக்கு. அப்பளம் செய்யுங்கன்னு சொல்லுவான். அப்பளம் இல்லைன்னா ஆம்லெட்டு ரொம்ப பிடிக்கும். மற்ற காயெல்லாம் விட இந்த மாதிரி அப்பளம் ஆம்லெட்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும் இதுக்கு.
இப்போ வந்து புளி தேவையான அளவுக்கு கரைச்சி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா கொதிக்கிட்டோம், மூடி வச்சுருங்க. அப்போ தான் அது பயிரோட நல்லா எல்லாமே போய் கலந்து நல்லா கொதிக்கும். கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே ஆஃப் பண்ண வேண்டியது தான். சூப்பராக இருக்கும் பாருங்கள், எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், பார்க்கவே சாப்பிடணும் போல் தோணுதா? இதுக்கு முன்னாடி நான் வீடியோ போட்டிருப்பேன், நிறைய சமையல் வீடியோஸ் வீடியோவாக இருக்கும், போய் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சுரக்காய் கூட்டு போட்டிருப்பேன், தேங்காய் போட்டு பண்ணுறது ரொம்ப நல்லா இருந்ததுங்க. அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது மாதிரி நிறைய இருக்குது, முட்டையில் பண்ணியிருப்பேன், ஃப்ரைட் ரைஸ் பண்ணியிருப்பேன், நான்வெஜ்லேயே நிறைய பண்ணியிருப்பேன், மட்டனு இதெல்லாம் பல நிறைய வீடியோக்கள் இருக்குது, போய் பாருங்கள் பார்க்காதவங்க. உங்களுக்கு என்னோடய சமையல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், குழம்பு நல்லா கொதிச்சிச்சு. எப்படி வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக திக்காக அப்படியே பார்க்கவே எம்மியாக இருக்குது. உங்களுக்கெல்லாம் பிடிக்குமான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், thank you.